பொண்ணு பார்க்க வர்றதுக்கு முன்னாடி பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் என்னெல்லாம் பண்ணுறீங்க?
சார், பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் சொல்லும் போது கண்டிப்பாக அவங்க அங்கே தான் ஒர்க் பண்ணுறாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியான விஷயமா இருக்குது. செகண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா சில பேர் டிகிரியிலே போய் சொல்லியிருப்பாங்க.
ஓகே
ஏன்னா இப்போ எனக்குமே வீட்டில் மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க. டு பி ஃப்ராங்க், நானுமே பர்சனலாக மேட்ரிமோனி ப்ரொஃபைல் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன். பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பிகாம் வித் எம்பிஏன்னு அதில் இருந்தது. ஓகேங்களா? நமக்கு தான் இப்போ ரொம்ப அட்வான்ஸ்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த நேமை போய் நான் எஃபியில் போட்டு செக் பண்ணி பார்த்தேன். பார்த்தா அந்த பர்சன் ப்ளஸ் டூ தான் முடிச்சிருக்காங்க.
ஓகே ஆ
ஆ இந்த மாதிரி ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, நான் நாலு ப்ரொஃபைல் பார்த்துருக்கேன்.
ஆ
ப்ளஸ் நான் ஒரு அட்வொகேட் அப்படிங்கிறதுனால தமிழ் மேபி அந்த மேட்ரிமோனி ஐடிக்கே நான் அது கம்ப்ளைண்ட்டாக போட்டேன். அவங்க திரும்ப எங்கிட்ட கதறாங்க, மேடம் நீங்களாவது நாலு சொல்லியிருக்கீங்க, எங்களுக்கு ஒரு நாளைக்கு நூறு கம்ப்ளைண்ட் இந்த மாதிரி வருது அப்படின்னு. ஈவன் அவங்க கையை விரிச்சிட்டாங்க, நீங்கள் தான் அதெல்லாம் வெரிஃபை பண்ணி பண்ணணும், we are just a broker அப்படின்னு சொல்லி.
சார், இந்த மேட்ரிமோனியல் மூலிமா நாங்கள் பார்த்தோம் சின்ன பொண்ணுக்கு.
சொல்லுங்கள், வேறு என்னென்ன வெரிஃபிகேஷன் பண்ணுறீங்க?
பட் அவங்க சேல்ரி வந்து பொய்யா போட்டிருந்தாங்க அதில். இன்னி வரைக்கும் அவர் சேல்ரி என்னன்னே தெரியாது. என் பொண்ணு கேட்டதுக்கு ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் தான், அவங்க போட்டது டூ லேக்ஸு.
இல்லை, இதை கேட்டிங்களா? இப்போ ரெண்டு லட்ச ரூபா நீங்கள் அதில் போட்டிருந்தீங்களே, அறுபதாயிரம் ரூபா தான் சம்பளம் வாங்குறீங்களேன்னு கேட்கவே இல்லை.
நான் கேட்கவே இல்லைங்க சார், நான் கேட்கவே இல்லை. எப்படியா இருந்தாலும் பொண்ணு வந்து ம- என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பான்னு தெரிஞ்சிருக்கும்.
ஆ
ஆனால் என்னை பார்க்குறதுக்கு சரியாக முகம் கிடையாது அவருக்கு.
ஆ
இப்போ வேணால் மேபி த்ரீ இயர்ஸ் ஆயிடுத்து marriage, இப்போ ஏறி இருக்கலாம், ப்ரமோஷன் கிடச்சிருக்கு. ஆனால் marriage ஆன புதுசில் பொய் தான்.
ஆ
இதை விட முக்கியமான வெரிஃபிகேஷன் எதுனா, மாப்பிள்ளைக்கு முத கல்யாணமா ரெண்டாம் கல்யாணமா தான் பார்க்குறோமே.
அப்படி போடுங்க.
ஏன்னு வச்சுக்கோங்களேன், என் பையனுக்கு பொண்ணே அமையலம்மா, நீ தான் மொத பொண்ணு தங்கங்கிறாங்க.
ம் ம்
அப்புறம் கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தா ஒரு மாசத்துல ஓடிட்டாமா, நாலு நாளாக ஓடிட்டாமா, நீ தாம்மா என் மருமவ அப்படிங்கிறாங்க.
ஆ
அப்போ அது மொத கல்யாணமா ரெண்டாம் கல்யாணமா அது மொத பார்க்கணும் சார்.
உங்கள் வீட்டுக்காரர் வந்திருக்காரா?
ஆ, அந்த எய்த்தாப்பில் இருக்கான் இப்போ.
உங்கள் பேர் சார்?
கனகராஜ் சார்.
கனகராஜ்.
அவரே கல்யாணம் பண்ணும்போது நாங்கள் கண்டிஷன் போட்டு தான் அவருக்குமே பண்ணது.
என்ன என்ன கண்டிஷன் போட்டீங்க? முதல் கல்யாணம் தான் பண்ணுறீங்களா, ரெண்டாவது கல்யாணமா? இல்லை.
அது லவ் மேரேஜுங்கிறனால அது தெரில. நான் தானே உங்களுக்கு ஃபஸ்ட்டு, எனக்கு முன்னாடி யார் லவ் பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு பிடிக்காது, உண்மையை சொல்லிடணும்.
ஆ
இல்லைப்பா என்னை யாரும் லவ் பண்ணலை,
அவர் லவ் பண்ணியிருந்தாலும் சொல்ல முடியுமா? ஆ
ஆனால் நீ தான் ஃபஸ்ட்டு, அதனால் நம்புப்பா தைரியமா அப்படின்னாரு.
ஆ
சரின்ட்டேன். அதே போல் அவர் சமைக்க மாட்டேன் நான் சொல்லிட்டேன். எனக்கு சமைக்க தெரியாது, ஒரு பொண்ணு எங்கள் வீட்டில் செல்லமாக வளர்த்துட்டாங்க, என்னால் தெரிஞ்சதை நான் சமைப்பேன், உங்களுக்கு தெரிஞ்ச நீங்கள் சமையக்காரர் தான், நீங்கள் கேட்ரிங் வச்சுருக்கீங்கனால நீங்கள் எனக்கு சமைச்சு போட்டுறணும் அப்படின்னு சொல்லி நான் கண்டிஷன் போட்டேன்.
ஆ.
டைமி பாப்பர்ட் வழங்கும் vaa thamizha vaa ஞாயிறு தோறும் காலை ஒன்பது மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.